மகா என்ன பிரியாணி கேட்டலாம். பிரியாணின்னா 150 ரூபா பிரியாணி. அது கூட என்னெல்லாம் கிடச்சிருக்குன்னா கிண்ணத்தப்பம், அப்புறம் வந்து இது தால்ச்சா கேட்டல, எலும்பு தால்ச்சா. நான் இதெல்லாம் சாப்பிட்டா கிடையாது, சாப்பிட்டு பார்ப்போம். அப்புறம் பிரியாணி, பிரியாணி கூட ஒரு முட்டை, முட்டை எடுத்து வைப்போமா. அப்புறம் இது வந்துட்டு நம்ம கத்திரிக்காய், கத்திரிக்காய் கிரேவி. அப்புறம் வந்து இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஊறுகாய், ஒரு ஊறுகாய். எல்லாம் கவரில் தான் கட்டி தந்துருக்கு. அப்புறம் இது ஆனியன் ரைத்தா. இது வைப்போமா. அடுத்து பிரியாணி. பிரியாணியில் பீஸ் எத்தனை இருக்குன்னு பார்ப்போம். ஒன்று. நல்லா சூடு பிரியாணி கேட்டலாம். நான் போன முறை தான் தம் எல்லாம் பொட்டுச்சு எடுத்துருந்து. நல்ல சூடு பிரியாணி அருமையாக இருக்கா? இதில் வந்துட்டு சிக்கன் ஃப்ரையும் உண்டு. இதில் வச்ச மறந்துட்டா போல இருக்கு. நான் இந்த பீஸ் இதில் இருக்குது. இதெல்லாம் ஃப்ரை, ஃப்ரை ரெண்டு பீஸு, தம்மில் உள்ள ரெண்டு பீஸு. இவ்வளோதான் 150 ரூபா பிரியாணி. சாப்பிட்டு பார்ப்போமா? சும்மா முதல்ல கொஞ்சம் சாப்பிட்டு பார்ப்போம். பொளி. இந்த கத்திரிக்காய். ஃப்ரை எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? ஆஹா, தம்முல இறைச்சி நல்லா வெந்துருக்கு. இதில் கொஞ்சம், உள்ளியில் கொஞ்சம், ஊறுகாயில் கொஞ்சம், கத்திரிக்காய் கொஞ்சம், சிக்கன் கொஞ்சம், கொஞ்சம் முட்டை, இதெல்லாம் விரவிட்டு லாஸ்ட்டில் முட்டை எடுத்து வைக்கிறேன். முட்டை சாப்பிட்டு பார்ப்போமா?
பொளி சாதனம் கேட்டீங்களா? பொளி. நமக்கு அடுத்து இந்த எலும்பு தால்ச்சா சாப்பிட்டு பார்ப்போமா? எலும்பு வந்து எல்லாம் கிடக்கு போல இருக்கு, கேட்டீங்களா? மிக்ஸு. சிக்கனும் கிடக்கு, மட்டனும் கிடக்கு. இதில் ஒரு ஒட்டி சாப்பிட்டு பார்ப்போம். சிக்கனு கழுத்து, இது பீஃபா மட்டனானு தெரியல. சிக்கனு மாங்காய். நமக்கு இது பிடிச்ச சாதனம் தான். ஒதுக்கி வச்சுட்டு சாப்பிட்டு பார்ப்போம். பொளி சாதனம் கேட்டீங்களா? அருமை. ஆஹா, இது நான் இதுவரை கேள்விப்பட்டிருக்கேன், சாப்பிட்டதில்லை. கொள்ளலாம். இது எங்கன்னா நம்ம திருவங்குளம் வந்து அளையமண்டம் போகிற வழியில் இந்த கடை இருக்கு. மக்கா, எல்லாம் நல்லா பிரியாணிலாம் சாப்பிட்டுட்டு இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கரும்பு ஜூஸ். கரும்பு ஜூஸ் நம்ம இது வந்து தக்கலை பக்கத்தில், தக்கலைலேருந்து புளியங்குறிச்சி போகிற வழியில் அந்த பெட்ரோல் பங்க் பக்கத்தில் இருக்கிற ஒரு கடை கேட்டலாம். அங்கேருந்து வாங்கினது இந்த கரும்பு ஜூஸ். குடிச்சு பார்ப்போமா? கொள்ளலாம். கிண்ணத்தப்பம். பிரியாணி, கரும்பு ஜூஸ், கிண்ணத்தப்பம். கிண்ணத்தப்பம் பிரியாணி கூட கிடச்சது 150 ரூபாய் இல்லை. இந்த ஜூஸு 25 ரூபா. பொளி.